மேசராசியில் பிறந்த அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. நிறைய பேர் வந்து ரொம்பவே வந்து பயத்தோடு இருப்பீங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மேசராசிக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தரப்போகுது தான் அந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேசராசியில் பிறந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேசராசிக்காரங்களை நீங்கள் எடுத்துக்கங்க. இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு நாளில் ஸ்டார்டிங்கில் கண்ணீரோட தான் ஆரம்பித்து கண்ணீரோட தான் அவங்களுக்கு அந்த நாள் வந்து முடியக்கூடிய நாட்களாக பெரும்பாலும் மேசராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மேசராசிக்காரங்க எப்படியாவது நம்ம வாழ்க்கை மாறிடுன்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மனசில் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையே மாறவே மாறாது, நம்ம இப்படியே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு நிறைய பேர் நம்பிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை மாறதான் போகுது. இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே செல்வ செழிப்போடு நீங்கள் வாழ போகிறீங்க. கடந்த காலகட்டங்கள் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எண்ணி பார்க்கும்போது வாழவே பிடிக்காத ராசினா அது வந்து மேசராசிக்காரங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே துன்பமாக தான் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகவும் அற்புதமான நாட்களாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து இந்த ஏழரை சனி நினச்சி நிறைய நபர்கள் வந்து பயந்துக்கிட்டு இருப்பீங்க. ஏழரை சனி வந்தால் அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றமே அடைய முடியாது, நம்ம ரொம்ப கீழே டவுன் ஆயிடுவோம் அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் வராது. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் மேசராசிக்காரங்க நீங்கள் எல்லாத்துக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுதான் உங்களுக்கு இந்த பணத்தால் நிறைய சிக்கலை வர காரணமே. முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை சேமித்து பழகுங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு செல்வ செழிப்போடு நாட்களாக உங்களுக்கு விரைவில் அமையும். மேசராசிக்காரங்க பார்க்குறதுக்கு கோபக்காரங்களாகவும் முரட்டுத்தனமான ஆட்களாகவும் வெளியே தெரிந்தாலும் மனதளவில் வந்து ரொம்பவே வந்து குழந்தைங்க மாதிரி. மரியாதை கொடுக்கறதுல மேசராசிக்காரங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இல்லாதவங்களோ இருக்கிறவங்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாருமே வந்து சமமாக மதிக்கக்கூடியவங்க. உங்களுக்கு இது குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பதவிக்கு ஏற்ப சம்பள விகிதம் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக வரப்போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோடைய வக்ர நிவர்த்தியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு விரைவில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது வந்து அரசாங்க வேலையோ அல்லது தனியார் வேலையோ இல்லை ஐடி ஜாப்போ நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு வரக்கூடிய நாட்களில் உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய பிரச்சனைங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு கிடைக்க இருக்குது.
இனி தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு கண்டிப்பாக போவீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனைங்கிறது அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். பிஸ்னஸ் பண்ணக்கூடிய மேசராசி நேரில் வந்து கடந்த 2 காலகட்டமாகவே வந்து இவன் எந்த ஒரு லாபம்ங்கிறதே உங்களுக்கு வந்திருக்காது. 2023 24 பெருசாக லாபம் அப்படிங்கிறது வந்திருக்காது. பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நிறைய நபர்கள் வந்து இருப்பீங்க. ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முதல் 3 மாதம் உங்களுக்கு 2025 முதல் 3 மாதம் மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க தை பிறந்தால் வழி பிறக்குன்னு எல்லாருமே சொன்னீங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. எனக்கு தெரிஞ்ச மேசராசிக்காரங்களுக்கு யாருக்குமே நல்லதே நடக்கலை. இது நீங்கள் தவறான செய்தி சொல்லாதீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் வரைக்குமே வந்து மேசராசிக்காரர்களுக்கு நல்லதுங்கிறது ஒரு 100க்கு ஒரு 10% 20% மட்டும்தான் நடக்க இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் 8வது உயரத்துக்கு போகக்கூடிய நாட்களாக உங்களுக்கு சனி பெயர்ச்சி கழித்து 6 மாத காலங்களுக்கு உங்களுக்கு மிகவும் அற்புதமான நாட்களாக உங்களுக்கு வந்து வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் வந்து கும்பத்திற்கே வருகிறார். இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது மேசராசிக்கு மிகுந்த செல்வ செழிப்போடு வாழக்கூடிய நாட்களாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லை, நீங்கள் எதையெல்லாமே கடந்த காலகட்டங்களில் இழந்தீங்களோ அதை எல்லாமே நீங்கள் மீண்டும் திரும்ப பெறக்கூடிய காலகட்டமாக இந்த 6 மாத காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. 2025 மற்ற ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குதோ இல்லையோ, ஆனால் மேச ராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பான நாட்களாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்குது. மேசராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அதை யாருமே திருப்பி காட்டுறதில்ல. சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும் தான் கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே வந்து மேசராசிக்காரங்களை கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு ஓடி போய் உதவி செய்கிறதுல முன்னோடினா அது வந்து மேசராசிக்காரங்களா. மற்ற ராசிக்காரங்களை விட மேசராசிக்காரங்களுக்கு அன்பு பாசங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் மற்றவங்க மேலே. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. இதனால் உங்கள் வாழ்க்கை நிலை கண்டிப்பாக முற்றிலும் மாறப்போகுது. இதனால் வரைக்கும் உங்கள் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே நீங்கள் தடைகளோடையே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த தடை அப்படிங்கிறது இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு வரக்கூடிய மார்ச் மாதம் முதலே உங்களுக்கு நல்ல தகுதிக்கேற்ப நல்ல வேலைகள் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக பிரச்சனை வர்றது காரணமே வந்து மூன்றாவது நபர் தலையிடுறதுனால தான். அது வந்து இப்போ பெண்ணினுடைய அம்மா அப்பா அல்லது ஆணினுடைய அம்மா அப்பா இவங்க யாராவது வந்து குடும்ப பிரச்சனையில் கணவன் மனைவி பிரச்சனை தலையிடும் போது அந்த சண்டை சச்சரவு மிகப்பெரிய பிரச்சனையாக வர காரணமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து கணவன் மனைவி பிரச்சனை வரும்போது அதை நீங்களே 4 சோத்துக்குள்ள வச்சு பேசி சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது தேவையில்லாமல் பிறரிடம் கொண்டு போனால் அது நிறைய சிக்கலையும் மன கஷ்டத்தையும் கொண்டு வந்து கடைசியில் விட்டுறாங்க.
வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரர்களாக இருக்கட்டும், தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், விரைவில் உங்கள் பணத்தை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருக்கும். பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் வீடுகளில் பார்த்தீங்கன்னா வந்து வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்லாம் நடக்க இருக்குது. சிலர் புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு கண்டிப்பாக அதற்கேற்ற உதவிகள் உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது அதிகமாக போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைஞ்சிரும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியத்தோடு வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது வந்து பிஸ்னஸ் ரீதியாக இருக்கட்டும், அல்லது பணம் சார்ந்ததாக இருக்கட்டும், அது குடும்ப விஷயமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே வந்து அது உங்களுடைய ரொம்ப க்ளோஸான சர்க்கிளில் மட்டும் அதை சொல்லி பழகுங்க. தேவையில்லாத நபர்கள்ட்டையோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையோ சொந்தக்காரங்கிட்டையோ எதையுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலையும் மன கஷ்டத்தையும் கொண்டு வந்து விட்டுறாங்க. அதனால் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேசராசியில் பிறந்த மாணவர்களாக நீங்கள் இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயத்தோடு இருப்பீங்க. நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண் வராதா, நம்ம அடுத்த நல்ல கோர்ஸ் கிடைக்காதா, நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைக்காதா அப்படின்னு ஒரு பயத்தோடு இருப்பீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பயப்பட தேவை கிடையாது. நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். கொஞ்சம் நீங்கள் அதுக்கு ஏற்ற உழைப்பு மட்டும் நீங்கள் கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்பட தேவை கிடையாது. ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்ல உயர்வுக்கு போவீங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கடந்த காலகட்டங்கள் என்ன பார்க்கும்போது மேசராசிக்காரங்க வீட்டில் அடிக்கடிக்கு இந்த உடல் சார்ந்த பிரச்சனை நிறையவே வந்துக்கிட்டு இருக்குது. அது பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து குழந்தைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனைகளும் பண விரயம் வந்து அதிகமாகவே ஹாஸ்பிட்டலுக்கு செலவாகிட்டு இருக்குது. ஒரு மாதம் ஒரு நபர் ஒரு மேசராசிக்காரர் வந்து 30,000 சம்பாதிச்சார் அப்படின்னா அது 10,000 வரைக்குமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஏதாவது செலவு பண்ணிட்டு இருக்காங்க. கையில் காசு சேமித்து ஏதாவது ஒரு கடனை கட்டி வாழ்க்கையில் முன்னேறலான்னு பார்த்தா இந்த ஹாஸ்பிட்டல் செலவு வந்து குறுக்க வந்து நின்றுக்கிட்டு இந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்குன்னா பெரும்பாலான மேசராசிக்காரங்க குற்றம் சாட்டுறாங்க. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே விரைவில் உங்களுக்கு மருத்துவத்தாலேயே விலகப் போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டிகள் வாகனங்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வளமாக மாறும்.
மேசராசியில் பிறந்த ஆண்களுக்கு நிறைய நபர்கள் வந்து திருமணம் ஆகாததாகவே நிறைய நபர்கள் இருக்காங்க. திருமணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. வயது கிட்டத்தட்ட 33, 35 வயசு, 36 வயசுக்கு மேலே நிறைய மேசராசிக்கார ஆண்கள் வந்து காணப்படுறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகம் சரியில்லை, சுத்த ஜாதகம், ராகு செவ்வாய் இருக்குது, செவ்வாய் 8ல் இருக்குது, செவ்வாய் 12ல் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசனால் வந்து பெண் அமையிறது ரொம்பவே வந்து காலதாமதமாயிட்டு இருக்கு. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு 6 மாதங்களில் பார்த்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி நேயர்கள், அதாவது வந்து யாராவது வந்து டிவோர்ஸ் ஆகியிருந்தாலோ இல்லை கணவரையோ மனைவியோ இழந்திருந்தாலோ உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வரன் நிச்சயமாக கிடைக்கும். அதாவது வந்து இரண்டாவது திருமணத்தை நோக்கி போகும்போது சமூகம் ஏதாவது சொல்லுமா, இல்லை சுற்றி இருக்கீங்க ஏதாவது நினைப்பாங்களா, அல்லது ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை நோக்கி நிறைய நபர்கள் வந்து போகாமல் இருக்காங்க. கண்டிப்பாக அது ஆணோ பெண்ணோ நிச்சயமாக துணை அப்படிங்கிறது இருவருக்குமே தேவை. கண்டிப்பாக வந்து நீங்கள் இரண்டாவது திருமணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு ஒரு 6 மாதங்களுக்குள் நிச்சயமாக நீங்கள் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். பெண்கள் உடல் சார்ந்த நிறைய பிரச்சனை இருக்கிறதுனால தான் வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப நாள் தள்ளி போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இன்னொரு 6-7 மாதங்களுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது உண்டாகும்.